ஸ்ரீயப்பதியான பகவான் இந்த பூமிக்கு தசரத ராமனாக வந்தபோது எம்பெருமானை வனத்துக்கு அழைச்சிட்டு போய் அவனுடைய வில்லாற்றலை உலகமே போற்றும் வண்ணம் செய்து கோதண்ட ராமனாக நமக்கு காட்டிய பெரும் பங்கு விஸ்வாமித்திர முனிவருக்கு உண்டு. அதோட நிற்காம மிதிலாபுரிக்கு அழைச்சிட்டு வந்து சீதா ராமனாக எல்லோரும் கொண்டாடும்படி செய்தவரும் அவர்தான். ராமச்சந்திரமூர்த்தியை முதல் முதல்ல பார்த்த ஜனக மகாராஜனுக்கு அந்த சனமே தன்னுடைய மகளான சீதையை ராமனுக்கு மணம் முடித்து வைக்க வேணும்னு தோணுச்சு. யார் என்னன்னு விசாரிக்கும் போதுதான் சொன்னாங்க, அயோத்தியினுடைய அரசன் தசரதனுடைய மகன்னு. இதை கேட்டதையும் முகம் ரொம்ப வாடி போச்சான் ஜனக மகாராஜனுக்கு. அறுபதனாயிரம் மனைவிகளோட வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தசரதன் மகனா, இவரும் இவங்க அப்பா மாதிரியே ஊர் ஊரா போய் வில்ல வளைச்சு நிறைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னா என்ன பண்றதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டான். அவனுடைய மனக்கவலையை குறிப்பாலேயே உணர்ந்து கொண்ட விஸ்வாமித்திர முனிவர் சொன்னார், தசரதன் புதல்வன் என்னும் பெயரேகான் உபநயன விதி முடித்து மறை ஓதிவித்து இவரை வளர்த்தவரும் வசிஷ்டனேகான். அப்பா தசரதன்கிறது மட்டும்தான், ஆனால் ராமனை வளர்த்தினது பூரா அருந்ததின்னு சொல்லக்கூடிய கற்புக்கரசியோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வசிஷ்டர் தான். முனிவர் வாயால் இதை கேட்டதையும் தான் ஜனக மகாராஜனுக்கு ஒரு நிம்மதியே வந்தது. சூழ்ந்திருக்கக்கூடியவர்கள் எல்லாரும் ஆனந்தமும் ஆச்சரியமும் படும்படியாக எம்பெருமான் போனதையும் வில்லை ஒடிச்சார். நாட்டு மக்களுக்கெல்லாம் சொல்ல முடியாத பேரானந்தம். எல்லாம் அவங்களுக்குள்ளேயே நாங்கெல்லாம் மாப்பிள்ளை வீடு, நீங்க எல்லாம் பொண்ணு வீடுன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிச்சுட்டாங்க. இப்போ மாப்பிள்ளை சைடு இருக்கிறவங்க எல்லாம் சொன்னாங்க, ஆஹா எங்க மாப்பிள்ளை மாதிரி பேரழகன் உண்டா, இந்த நம்பியை காண இந்த நங்கைக்கு ஆயிரம் நயனம் வேணும்னா, எங்க ராமனை பார்க்கணும்னா உங்க சீதைக்கு ரெண்டு கண்ணு பத்தாது, ஆயிரம் கண்கள் வேணும். அவன் ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேஷன் மேல பள்ளி கொள்ளக்கூடிய நாராயண நம்பி அல்லவான்னு மாப்பிள்ளை பெருமையை பேசுறாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க விடுவாங்களா? கல்யாண பொண்ணு மகாலட்சுமி மாதிரி இருக்கணும்னு தேடுவீங்க, ஆனா மகாலட்சுமியே இங்க மணமகளாக வந்து நிற்கிறா. எங்க பிராட்டியை பார்க்கும் போதெல்லாம் புதுசு புதுசா ஆயிரம் ஆயிரம் கண்கள் உங்களுக்கெல்லாம் வேணும், அப்பேற்பட்ட பேரழகு வாய்ந்தவள் எங்களுடைய மைதிலின்னு இந்த பக்கம் பெருமை பேசுறாங்க. இதுக்கடையில கொஞ்சம் பேர் சொன்னாங்க, தம்பியை காண்பின் என்பார் தவமுடைத்து உலகம் என்பார், இப்படி ஒரு தம்பி கிடைக்கணுமே, ஆண்டவனுக்கு எப்படி கைங்கரியம் செய்யணும்னு நாம உணரணுங்கிறதுக்காகவே வந்து அவதாரம் செய்தவர் இந்த இலக்குவன், இலக்கு இவன் என்று நாமெல்லாம் நினைக்கும்படியாக இறைவனுக்கு தொண்டு செய்கிறாரே, இப்படி ஒரு சகோதரர்களை காண்பதுங்கிறது பெரிய பாக்கியம். இந்த உலகம் ஏதோ புண்ணியமும் தவமும் செய்திருக்கிறது, அதனாலதான் இப்படிப்பட்ட சகோதரர்களை நாம பார்க்கிறோம்னு போற்றுறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் சொன்னாங்க, இப்பேற்பட்ட ரகுகுல ரத்தினங்களை நாம மிதிலாபுரிக்கு அழைச்சிட்டு வந்தாரே இந்த விஸ்வாமித்திர முனிவரைத்தான் நம்ம போற்றி கொண்டாட வேணும்னு சொல்றாங்க. அந்த மிதிலை நகரமே மகிழ்ச்சியால தத்தளிக்குது. ஒடிச்சாச்சு ஒடிச்சாச்சு வில்ல ஒடிச்சாச்சுன்னு வேக வேகமா நீலமாலைன்னு சீதையினுடைய தோழி அந்த புறத்துக்கு ஓடுறாங்க. இந்த செய்தி பிராட்டியினுடைய காதுல விழுந்தது. மனசுக்குள்ள நினைக்கிறாங்க, நேற்றுக்கு என்னுடைய கண் வழியாக உள்ளே புகுந்து என்னுடைய இதயத்தை கொள்ளையடித்து அந்த கல்வர் தான் இந்த வில்லை உடைச்சிருக்கணும், வேற யாராவது உடைச்சிருந்தாங்கன்னா நான் இப்பவே என்னுடைய உயிரை விட்டு விடுவேன்னு நினைக்கிறாங்க. ஏ நீலமாலை, ஒடிச்சாங்க ஒடிச்சாங்கிறிய, யார் ஒடிச்சாங்கன்னு சொல்லு. ஜானகி, அது வேற யாரும் இல்ல, நேற்றுக்கு நம்ம கன்னிமாடத்துல பந்து விளையாண்டுட்டு இருக்கும்போது மூணு பேர் ரோட்ல போனாங்களே, அதுல போனவர்ல வயசான பெரியவர் ஒருத்தர் தாடி வச்சுட்டு போனாரு, இது கேட்டதையும் சீதைக்கு விருக்குங்குது, ஐயோ அவர் தான் ஒடிச்சாரான்னு. அல்ல, அவருக்கு பின்னாடி போனவர் தான் ஒடிச்சார். நான் மாலையிட்டு மணாளனாக ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் என்னுடைய ரகுவரனைத்தான் நான் ஏற்றுக்கொள்ளுவேன்னு வேண்டுதலோடு அங்கே போய் பார்க்கிறாங்க. ராஜா ராமச்சந்திரமூர்த்தியினுடைய அற்புதமான காட்சி. பேரானந்தப்பட்டு சீதா கல்யாணம்ங்கிறது ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சது. ஒன்றிய யோகமும் போகமும் ஒத்தவர்களாக அந்த திவ்ய மங்கள தம்பதிகள் காட்சி கொடுக்கிறாங்க. எத்தனையோ கல்யாணங்களுக்கு போறோம், அங்க பார்த்தா மணமக்கள் ரெண்டு பேரும் நல்ல பொருத்தமா தெரியும், ரெண்டு பேரும் அழகா இருப்பாங்க. ஆனா ரெண்டு பேருடைய குணங்களும் ஒத்து போகாது. இன்னும் சில மணமக்கள் தோற்றத்துக்கு கொஞ்சம் சுமாரா இருப்பாங்க, ஆனா நல்ல குணம் படைத்தவர்களாக இருப்பாங்க. அழகான உருவ ஒற்றுமை இருந்து நல்ல குணம் படைத்தவர்களாக இருக்கக்கூடிய தம்பதிகளுடைய வாழ்க்கை தான் யோகமும் போகமும் ஒத்த வாழ்க்கை. அப்படிப்பட்ட ஒரு திவ்ய மங்கள தம்பதிகளாக எம்பெருமானும் பிராட்டியும் காட்சி கொடுத்தாங்க. ஒரே மணப்பந்தல்ல ராமபிரான் சீதையையும் பரதன் மாண்டவியையும் லக்ஷ்மணன் ஊர்மிளையையும் சதுர்கணன் சுரதகீர்த்தியையும் திருக்கல்யாணம் செய்தாங்க. தசரதனுக்கு சொல்ல முடியாத பேரானந்தம். ஒரு குழந்தை வேணும்னு கேட்டா நாலு புதல்வர்கள் கிடைச்சாங்க. நாலு பேர்த்துக்கு பொண்ணு கிடைக்காத காலத்துல எப்படி கல்யாணம் பண்றதுன்னு நினைச்சான். ஒரே மேடையில நால்வருக்குமான திருமணம் நடந்தது. பேரானந்தப்பட்ட தசரதன் மகிழ்ச்சியோட சில காலம் மிதிலையிலே தங்கினார்.